அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஒழுவை குறித்தும் உதுவுடைய சிறப்புகள் குறித்தும் பள்ளிவாசலை குறித்தும் அந்த பள்ளிவாசலுடைய சிறப்புகள் குறித்தும் தொழுகையுடைய முக்கியத்துவம் மகத்துவம் குறித்தும் அல்லாஹுடைய கிருபையால் நாம் தொடர்ந்து நம்முடைய மறுமை நினைவூட்டல்களை கண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே பள்ளிவாசலில் செய்யாத செய்யக்கூடாத அல்லாஹுடைய தூதரால் தடை செய்யப்பட்ட தொழுகையிலே நடந்து கொள்ளக்கூடாத வழிமுறைகள் வகைகளை அல்லாஹுடைய தூதர் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு இந்த வாயில் நாற்றம் எடுக்கக்கூடிய பொருளை உண்டுவிட்டு வருவது. உதாரணத்துக்கு நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கேயாவது ஒரு பெரிய அதிகாரியை சந்திக்க போகும்போது வாயெல்லாம் ஊதி பார்த்துக்குவான், உடம்புலலாம் நல்லா இருக்கான்னு செக் பண்ணிக்குவாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய ஆலயத்துக்கு வரும்போது பாண்ட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உள்ள நான் மேலே எப்படி எப்படி வருது வாசனை வருதுன்றதை கூட கவனிக்காமல் அவன் இஷ்டத்துக்கு வர பள்ளிவாசல் தானே இஷ்டத்துக்கு வருவோம் என்று நினைத்து வரக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ் திருமலையை சொல்லி காட்டுகிறான், ஹுது ஜீனத்தக்கும் ஐந்த குல்லி மஸ்ஜித், உங்களுடைய பள்ளிவாசல்களில் உங்களுடைய அலங்காரங்களை கொண்டு வாருங்கள், நல்ல அலங்கரித்து கொண்டு வாருங்கள். வெளியே போகும்போது யாரையாவது அதிகாரிகளையோ ஒரு பிரமுகர்களையோ சந்திக்க போகும்போது நல்ல தல் தன்னை தங்களை அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய மக்கள், அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அகிலங்களின் அதிபதியை சந்திக்கவிருக்கிறோம், அவனோடு ரகசியம் பேச பேச இருக்கிறோம். ஃபைன்னஹு யுனாஜி பி ரப்பிஹி என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அவன் தன்னுடைய இறைவனோடு ரகசியம் பேசுகிறான் ஒரு தொழுகையாளி. அப்போ ஒரு தொழுகையாளி அல்லாஹ்வோட ரகசியம் பேச வரும் பொழுது வாயில துர்நாற்றம் அடிக்கலாமா? அது வானவர்களுக்கும் அந்த வாசனை பிடிக்காது. வெங்காயம் பூண்டு போன்றவற்றை உண்டுவிட்டு வருவது, அதே போல் பள்ளிவாசலை தொழுது தொழுது கொண்டிருக்கும் பொழுதே துப்புவது, தொழுது கொண்டிருக்கும் போது வானத்தை நோக்கி பார்ப்பது, தொழுது கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு எதிரே கிராஸ் பண்ணி போகிறது. ஒரு சில பேரை பார்த்தீங்கன்னா அப்படி அப்படின்னா தலை போகிற காரியம் தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லவ் யஅலமில் மாரு பைன யதையில் முஸல்லி, ஒரு தொழுகையாளிக்கு மத்தியில் கடந்து செல்லக்கூடியவன் தனக்கு எவ்வளவு பெரிய தீங்கு உண்டு என்பதை அவன் கணிப்பானே ஆனால் நாற்பது ஆனாலும், அது நாற்பது ஆண்டுகள் ஆனாலும் அவன் அங்கேயே தங்கியிருப்பான், கழிந்து வர மாட்டான். அவ்வளோ யோசிப்பான், ஐயோ ஒரு நாற்பது வருஷம் ஆகும்னு இருந்தால் கூட நம்ம அந்த இடத்துல பொறுமையாக இருந்திருக்கலாமே, ஏன் தான் நம்ம இப்படி கிராஸ் பண்ணி போனோமோ, அல்லாஹ் இப்படிப்பட்ட வேதனை நமக்கு தந்து விட்டானே என்று நினைப்பானாம். அந்த அளவுக்கு பெரிய வேதனை உண்டு. பல இடங்களில் பள்ளிவாசலிலே முன் வரிசையில் தொழக்கூடியவர்கள் நேரம் எந்திரிச்சிட வேண்டியது, பின்னால் யார் தொழுகிறான்னு கவனிக்கிறதில்லை, அப்படியே கிராஸ் பண்ணி போக வேண்டியது.
சில இடங்களில் பள்ளிவாசல் இமாம்கள் இவங்களுக்கு வந்து ரூல்ஸ் பொருந்தாது. எல்லாருக்கும் வரக்கூடிய ஜென்ரல் ரூல் இவருக்கு பொருந்தாது, இவருக்கு ஸ்பெஷல் ரூல். நேராக எந்திரிப்பார், தொழுகையாளியை கடந்து அப்படியே போய்கிட்டே இருப்பார், கிராஸ் பண்ணி உடச்சிக்கிட்டு. கொஞ்சம் பொறுத்தால் தான் என்ன. இப்போ பள்ளிவாசலிலே இடது எச்சிலி துப்புவது, முசல்லிக்கு முன்னால் கடந்து செல்வது, தொழுகக்கூடிய நேரத்திலே வானத்தை பார்ப்பது, இப்படி அது மாதிரி தொழுகையுடைய வரிசைகளிலே கே கேப் விட்டு நிற்பது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நெருங்கி நிற்க சொன்னார்கள். ஒரே வரிசையில் சேர்ந்து குதிகாலை பார்த்து வரிசையை அமைத்துக் கொள்ள சொன்னார்கள். இதையெல்லாம் சீரான முறையிலே அமைத்துக் கொள்ளாமல் இப்படி தொழுகையிலே தடை செய்யப்பட்ட, தொழுகையில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று, பள்ளிவாசலிலே நடக்கக்கூடாத விஷயங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் நிறைய பல வழிமுறைகளை சொல்லி தந்திருக்கிறார்கள். அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நக்ரத்தில் குராப், காக்காய் கொத்துவதைப் போல கொத்தி எழுந்திருப்பதை அல்லாஹுடைய தூதர் தடை செய்தார்கள். நீங்கள் நிறைய பேர் தொழுகையை பார்க்கலாம். சில பேர் ருக்குலேருந்து மேலே நிலைக்கு வந்துட்டு தான் சஜிதாக்கு போனாங்களான்னு you cannot be sure about it. ருக்குலேருந்து சஜிதாக்கு மே ருக்குலேருந்து சஜிதாக்கு போகிறதுக்கு முன்னால் எந்திரிக்கணும். அப்படி எழுந்தாங்களா அந்த நிலைக்கு வந்தாங்களானே தெரியாது. அப்படி ருக்குவுக்கு போனவங்க அப்படி எந்திரிச்ச ஸ்பாட்டுக்கு அப்படியே கீழே இறங்கிடுவாங்க. அப்போ காக்காய் கொத்துவதை போல நீங்கள் கொத்துவதை அல்லாஹுடைய தூதர் தடை செய்தார்கள். வஃப்தி ராஷி சபை, அப்படி விரித்து கொண்டு அமருவது. வஃப்தி ராஷி சபை ஒரு கால்நடை அல்லது ஒரு ஒரு பறவை, ஒரு பறவை செய்வதை போன்று நீங்கள் விரித்து கொண்டு அமர்வதை அல்லாஹ்வுடைய தூதர் தடை செய்தார்கள். வ அன் யூத்தின ரஜுலுல் மகான ஃபில் மஸ்ஜித் கமா யூத்தினல் பஈர். கால்நடைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுத்து உட்கார தெரியுங்களா? அந்த மாதிரி பள்ளிவாசலிலே ஒரு குறிப்பிட்ட இடத்தை தனக்கென்று தேர்ந்தெடுத்து அமர்வது. இன்றைக்கு பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடியவர்கள், பள்ளிவாசலின் முக்கியஸ்தர்கள், பள்ளிவாசலின் முக்கிய பிரமுகர்கள் என்று தங்களை தாங்களே கருதி கொள்ளக்கூடியவர்கள் அல்லாஹுடைய தூதர் சபை ஒழுங்கு என்று ஒன்று அறிவித்தார்கள். சபைக்கென்று ஒரு கண்ணியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உலகத்திற்கே பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் என்று ஒன்று உண்டு என்று ஒன்று ஒன்று உண்டு என்று மக்கள் அறிவதற்கு முன்னால், இப்படியும் ஒன்று இருக்கிறதா என்று யோசிப்பதற்கு முன்னால் இந்த உலகத்திற்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டை சொல்லிக் கொடுத்தவர்கள் அல்லாஹுடைய தூதர். ஒரு மஜ்லிஸ், ஒரு அக்கேஷன் இருக்கிறது என்று சொன்னால் அந்த சபைக்கென்று ஒரு கண்ணியத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மக்கள் நெருங்கி அமர வேண்டும் என்று சொன்னார்கள். ஜும்மா போன்ற சபைகளிலே கீழே குனிந்து கொண்டு கற்களை வைத்து விளையாடக்கூடாது என்றார்கள். நீங்கள் முழுக்க முழுக்க பேசக்கூடியவரை கவனிக்க வேண்டும், பக்கத்தில் இருப்பவரை கூட பேசாதே என்று சொல்ல தேவையில்லை, அனைவரும் ஒரே நபரை கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு சபையிலே அமரும் பொழுது அவர் சிறுவராக இருந்தபோது கூட அல்லாஹுடைய தூதர் எப்படிப்பட்ட பண்புமிக்கவராக இருந்தார்கள் என்று சொன்னால், வயதில் முதிய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடதுபுறத்தில் இருக்கிறார்கள், வயதில் சிறிய ஒரு சிறுவர் வலப்பக்கத்தில் இருக்கிறார். இப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முதலில் கொடுக்கலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நாடிய போது கூட அந்த சிறுவரிடத்திலே அனுமதி பெற்றுத்தான் கொடுப்பதற்கு அந்த சிறுவரிடத்திலே அனுமதி கேட்டார்கள் என்றால், in every occasion, in every happening, in every stages there was a discipline. எல்லா இடங்களிலும் ஒரு கண்ணியத்தை, ஒரு மேனரிசம், ஒரு பண்பை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் எப்படிப்பட்ட பண்பை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்?
அப்ப பள்ளிவாசலிலே முக்கியஸ்தர்கள் சிலர் இருப்பார்கள். இவர் லேட்டாக வந்தாலும் சீக்கிரம் வந்தாலும் அந்த குறிப்பிட்ட இடத்துல தான் உட்காருவார் என்றால் அல்லாஹுடைய தூதர் அதை தடை செய்தார்கள். முக்கியஸ்தர்களே, பிரமுகர்களே, பெருமை விரும்பிகளே, நான் குறிப்பிட்ட இந்த இடத்தில் தான் இருப்பேன் என்று ஒரு ஏழை முஸ்லீம் அல்லாஹுடைய தூதர் ஒரு சபைக்கென்று ஒரு சட்டத்தை சொன்னார்கள். ஒரு குறிப்பிட்ட, இது நிறைய பேர் தெரியறது கிடையாது. ஒரு நபர் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார், ஒரு சேர்லேயே ஒருத்தர் அமர்ந்திருக்காருன்னு வைங்களேன், அவர் ஒரு தேவைக்காக எழுந்து செல்கிறார் என்றால் அவர் திரும்பி வரும் வரைக்கும் அந்த இடம் அவருக்கு சொந்தம் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். அது மட்டுமா, ஒரு நபர் லா யுகீமுர் ரஜுல், ஒரு நபர் இன்னொரு நபரை எழுப்பிவிட்டு எந்திரிங்க எந்திரிங்க அண்ணன் உட்கார்ந்திருக்காரு, இப்படி உட்கார வைக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு அரசியல் என்றும் மிகப்பெரிய சபையியல் நாகரிகம் தெரிந்தவர்கள் என்றும் அவர் சமுதாயத்தில் பெரிய நபர் என்றும் சொல்லக்கூடிய மக்கள் இந்த மார்க்கத்துடைய சட்டத்தை முறித்து ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் ஒரு இடத்துல அமர்ந்திருந்தாலே அண்ணா வந்திருக்காருல, நீ போய் உட்கார்ந்துருக்க, எழுந்திரிச்சு போடா என்று சொல்லி அந்த சபையிலிருந்து அவரை எழுப்பி இன்னொருவரை அமர வைப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் அதை விரும்பியதில்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால் அது சபையானாலும் அது விருந்தானாலும் ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டு பணக்காரர்கள் மட்டும் சிறப்பிக்கப்படும் விருந்துகளை, நிகழ்வுகளை அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய விருப்பத்திற்கு எதிரான நிகழ்வுகள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மனிதர்களுக்கு பற்றி ஏற்றத்தாழ்வில்லை. எனவே அல்லாஹுடைய ஆலயத்தில் எவனும் வந்து இது எனக்கு குறிப்பிடப்பட்ட இடம், இங்குதான் நான் அமர்வேன் என்று சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காக்காய் கொத்துவதை போன்று கொத்துவதும் பறவையை போன்று விரிப்பதும் ஒரு குறிப்பிட்ட இடத்தை, ஆடு மாடுகள் எப்படி ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமர்கிறதோ அதுபோல ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தான் நான் அமர்வேன் என்று நிர்பந்திப்பதும் அதற்கான இடத்தை தயார் செய்து வைத்துக் கொள்வதையும் அல்லாஹுடைய தூதர் தடை செய்தார்கள். முந்துபவர்களுக்கு முன்னுரிமை, அந்த இடம் வேண்டுமா முன்கூட்டி வந்து அமர்ந்து கொள். ஒரு சபை ஆரம்பிக்க வேண்டும் என்றால் வலதுபுறத்திலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். அப்படி நீங்கள் வலதுபுறத்தில் இருந்து இடதுபுறத்துக்கு மாறுவதாக இருந்தால் சம்பந்தப்பட்ட நபரிடம் அனுமதி பெற்றுத்தான் மாற வேண்டும் என்றார்கள். ஒரு நபர் வந்து ஒரு அம ஒரு இடத்திலே அமர்ந்திருந்து இருந்து சென்றால் அவர் திரும்பும் திரும்பி வரும் வரைக்கும் அந்த இடம் அவருக்கு சொந்தம் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். ஒரு நபரை எழுப்பிவிட்டு நீங்கள் அந்த இடத்தில் அமரக்கூடாது என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். தான் வரும் பொழுது மக்கள் தனக்கு எழுந்து நின்று கண்ணியம் செலுத்த வேண்டும் என்று ஒருவன் விரும்பக்கூடாது என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். எப்படிப்பட்ட சுயமரியாதையை இந்த உலகத்திற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். பள்ளிவாசலிருந்து சுயமரியாதை, இன்றைக்கு பள்ளிவாசலிருந்து சுயமரியாதை ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு எந்த அளவிற்கு என்றால் மற்ற இடங்களிலேயே மக்கள் சுயமரியாதை பேசக்கூடிய நேரத்திலே, தன்னுடைய அடிப்படை உரிமைகளுக்கு சுயமரியாதை மறுக்கப்பட்ட நேரத்திலே கூட, நாகரிகம் வளர்ந்த நேரத்திலே பல பெண்கள் மேலாடை அணிவதற்கு தடை செய்யப்படுகிறார்கள். குறிப்பிட்ட ஜாதி பெண்கள் ஒரு குறிப்பிட்ட தெருக்களிலே நடப்பதற்கு தடை செய்யப்படுகிறார்கள். ஆயிரத்தி நானூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளி வாசலிலே சம உரிமையை நிலைநாட்டி காட்டினார்கள். அது ஒரு முஸ்லீமுக்கு தெரிஞ்சாதானே உலகத்துக்கு அது தெரிய வரும். அப்ப இஸ்லாமியர்கள் பல பேருக்கு இது தெரியாது. மனிதனுக்கு மனிதன் சமம் என்ற நிலையை அல்லாஹ்வுடைய தூதர் இப்படித்தான் கொண்டு வந்தார்கள். சரி, பள்ளிவாசல் தொழுகை சார்ந்த விஷயத்திற்கு வருவோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்வ உன்னாசி சரிகத்தன் அல்லது யுஸ்ரிகு மின் ஸலாத்திஹி.
திருடர்களிலேயே மிக மோசமான திருடன் யார் தெரியுமா? தன்னுடைய தொழுகையில் திருடும் திருடன். நவுது பில்லா. அல்லாஹ் நம்மை அது போன்ற திருட்டுகளை விட்டு காப்பாற்ற வேண்டும். தொழுகைகளில் மிக மோசமான திருடன் யார் தெரியுமா? பள்ளி திருடனிலேயே மிக மோசமான திருடன் யார் தெரியுமா? தொழுகையில் திருடும் திருடன். சஹாபாக்கள் கேட்டார்கள், காலு யா ரசூலல்லாஹ் கைஃப யஸ்ரிகு மின் மினஸ் ஸலாத், அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகையில் ஒருவன் எப்படி திருட முடியும் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுத்திமு ருகூஹா வலா சுஜூதஹா, லா யுத்திமு ருகூஹா வலா சுஜூதஹா, அதனுடைய ருக்குவையும் அதனுடைய சஜிதாவையும் முழுமையாக நிறைவேற்றாத ஒருவன் தொழுகையில் திருடியவனாவான். நம்மில் எத்தனை பேர் தொழுகை திருடர்களாக இருக்கிறோம்? நம்மில் எத்தனை பேர் தொழுகை திருடர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நம்மளுக்கு எத்தனை பேருக்கு ஒழுங்காக தொழுகிறோம் நமக்கே தெரியாது. நம்மில் எத்தனை பேர் தொழுகை திருடர்களாக இருக்கிறோம் என்பது நமக்கே உறுதி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நபரை சந்தித்தார்கள். கால யா ரசூலல்லாஹ் லா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ரஆ ரஜுலன் லா யுத்திம்மு ருகூஅஹு வ யன்குரு ஃபீ சுஜூதிஹி வ ஹுவ யுஸல்லி. ஒரு மனிதரை பார்த்தார்கள், லா யுத்திம்மு ருகூஅஹு, தன்னுடைய ருக்குவை அவன் பரிபூரணப்படுத்தவில்லை. வ யன்குரு ஃபீ சுஜூதிஹி வ ஹுவ யுஸல்லி, அவன் தொழக்கூடிய நிலையிலே ஏற்கனவே பார்த்த மாதிரி கமா யன்குருல் குராப், ஒரு காக்காய் கொத்துவது போன்று கொத்துகிறான் சஜிதாவிலே. இப்படி உட்கார்ந்து டக்குன்னு அப்படி கொத்தி எந்திரிக்கிறது, அப்படி தலையில போட்டு அப்படி கொத்தி எடுத்துக்கிறது. ருக்குவை சரியான முறையிலே நிறைவேற்றவில்லை, காக்காய் கொட்டுவது போன்று சஜிதாவிலே கொத்தி எழுந்திருக்கிறான். இந்த மனிதனை பார்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? தும்ம கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லவ் மாத அலா ஹாலின், லவ் மாத ஹாதா அலா ஹாலின் அலா ஹாலிஹி ஹாதிஹி, இந்த நிலையில் அவர் மரணிப்பாரே ஆனால், இந்த மனிதர் இப்படிப்பட்ட தொழுகையை தொழுது கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அவருடைய ருக்குகளை முழுமைப்படுத்தாமல் தொழுகிறார், தொழுவாமல்லாம் இல்லை, தொழுது கொண்டிருக்கிறார். தொழாதவங்களை பற்றிலாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இங்கு தொழுது கொண்டிருக்கும் மனிதர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், லவ் மாத்த ஹாதர் ரஜுலு அலா ஹாதிஹி ஹாதா மாத்த அலா கைரி மில்லத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதே நிலையில் இறந்தார் அவர் முஹம்மதுடைய மார்க்கத்தை விட்டும் வெளியேறிய நிலையில் மரணம் அடைந்து விட்டார் என்று நவுது பில்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதற்கு அர்த்தம் என்ன? நம்மில் எத்தனை பேர் முஹம்மதுடைய மில்லத்தில் மரணிக்கிறோம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நம்மில் எத்தனை பேர் அல்லாஹ்வுடைய தூதரின் மில்லத்தில் இல்லாமல் மரணித்து விட்டோமோ தெரியவில்லையே. நமக்கு முன் சென்றவர்கள் எப்படியெல்லாம் தொழுது விட்டு சென்று விட்டார்கள். மக்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். சிலரை கண்கூடாக பார்க்கிறோம். ஒருவர் தொழுது கொண்டே இருக்கிறார், ஒருத்தர் வந்து இப்படி பக்கத்தில் நிற்கிறாரு, இவர் அவருக்கு ஜாடை காட்டுறார், ம் போங்க போங்க அப்படின்னு ஜாடை காட்டுறார். தொழுது கொண்டிருக்கிறார், கண்கூடாக பார்த்திருக்கிறோம், காது கே காது வழியாக கேட்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் மக்கள் தொழ வேண்டும் என்றால் என்ன? ஒருத்தர் வந்து ஒரு மாமனார் கூப்பிட்டு ஒரு மருமகனை சொன்னாராம், கல்யாணமான புதுசு, புதுசாக கல்யாணம் ஆகிட்டு வந்த உடனே அவர் சொன்னாராம், நீங்கள் வந்து ஒரு தொழுகை தொழுத ஆரம்பிச்சு வைங்களேன் உங்கள் வாழ்க்கையை, இப்போ அல்லாட்ட துவா கேட்டு வாங்கலன்னாராம். அவர் நேராக போய் மருமகன் வந்து தக்பீர் கட்டி அதிகமான ஏழு அஞ்சு எக்ஸ்ட்ரா தக்பீரோடு தொழுதுட்டு வந்தார். ஏன்?
ரெண்டு ரக்காத் தொழுவுங்கன்னு அனுப்பிச்சு விட்டா அவர் எக்ஸ்ட்ரா தக்பீரோட தொழுதுட்டு வந்தாராம். அதிகமான தக்பீர்களோடு தொழுது வருகிறார். காரணம், அவர் தொழுததெல்லாம் பெருநாள் மட்டும்தான் தொழுதுருக்கார். அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பெருநாள் தொழுகை மட்டும்தான். இன்னும் சிலரை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இந்த சமுதாயத்திலே பள்ளிவாசலுக்கு மது அருந்தி விட்டு வருகிறார்கள். நவுது பில்லாஹ், அல்லாஹ் இப்படிப்பட்ட சமூகங்களை விட்டும் இவர்களுடைய வேதனைகளை விட்டும் நம்மை காப்பாற்ற வேண்டும். ஒரு சிலர் என்னுடைய கண்ணால் நான் பார்த்திருக்கிறேன், தன்னுடைய தாயின் மரணத்திற்கு வந்த ஒரு நபர் கபரஸ்தானுக்கு மது அருந்தி விட்டு வருகிறான் என்றால் இவர்களைப் போல ஈன பிறவிகளை அல்லாஹ் நேர்வழிப்படுத்த வேண்டும். இது போன்ற அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் சரியான பாடம் புகட்ட வேண்டும். இது போன்ற அசிங்கங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். கபரஸ்தானுக்கு மது அருந்தி விட்டு வருகிறார்கள், பள்ளிவாசலுக்கு மது அருந்தி விட்டு வருகிறார்கள், தன்னுடைய தாயின் மௌத்தை சுமந்து வரும் பொழுது மது அருந்தி விட்டு சுமந்து வருகிறார்கள். இப்படியெல்லாம் இந்த சமூகத்திலே அநியாயத்தை இழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அல்லாஹ்வுடைய உதவி மட்டும் எதிர்பார்த்திருந்தால் எப்படி அல்லாஹ் உதவி தருவான்? ஒமா யஃஅலுல்லாஹு பிஅதாபிக்கும் இன் ஷகர்தும் வ ஆமன்தும் என்று அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். உங்களை ஏன் அல்லாஹ் வேதனை செய்ய வேண்டும்? உங்களை ஏன் அல்லாஹ் கஷ்டப்படுத்த வேண்டும்? நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி உண்மையான மூமின்களாக வாழ்ந்திருந்தால் அல்லாஹ்வுக்கு என்ன கேடு? உங்களை ஏன் அல்லாஹ் வேதனைப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப தொழுகை, அந்த தொழுகையில் மோசமான திருடர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் மாத்த ஹாதா அலா ஹாலிஹி ஹாதிஹி ல மாத்த அலா கைரி மில்லத்தி முஹம்மத். அல்லாஹ்வுடைய தூதரின் சமூகத்திலேயே மரணிக்க மாட்டார், இவர் முஹம்மதின் மில்லத்துக்கு எதிரான சமூகத்தில் மரணித்து விடுவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். இன்னும் சொன்னார்கள், சும்ம கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸலுல்லதி, உதாரணத்தை சொன்னார்கள், மஸலுல்லதி லா யுத்திம்மு ருகூஅஹு வ யன்குரு ஃபீ சுஜூதிஹி மஸலுல் ஜாயிஅ யஅகுலு தம்ரத வத்தம்ரத்தைன் லா துக்னியானி அன்ஹு ஷைஅன். நல்ல பசியா இருக்கிறான் ஒருத்தன், நல்லா பசியா இருக்கிற ஒருத்தர் ஒரே ஒரு பேரிச்சம்பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டா பசி ஆறிடுமா? எப்படி அது முழுமையடையாதோ, எப்படி பசி முழுமையடையாதோ, எப்படி பசி முழுமையாக தீர்த்து வைக்கப்படாதோ, அதுபோலத்தான் இந்த தொழுகை குறை கொண்டதாகவே ஆகிவிடும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குறை கொண்ட தொழுகையுடைய நிலை எப்படி இருக்கும்? குறை கொண்டவருடைய தொழுகைகளை அல்லாஹ் முகத்தில் வீசி எறிந்து விடுவான். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சுப்ஹானுடைய கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது, ஒரு மலக்கு இந்த புறமும் ஒரு மலக்கு இந்த புறமும் என்று தொழுகை எழுதி கொண்டே இருப்பார்கள். அவனுடைய தொழுகை குறைபாடான அந்த நல்ல தொழுகையாக இருந்தால் அதை எடுத்துக்கொண்டு மேல் உயர்வார்கள். அவனுடைய தொழுகை குறைபாடானதாக இருந்தால் அதை அதை அவனுடைய முகத்திலேயே வீசிவிட்டு சென்று விடுவார்கள் என்று. நம்மில் எத்தனை பேருடைய தொழுகை, நம்மில் எத்தனை நம்மில் எத்தனை பேருடைய தொழுகை குறைபாடானதாகவும் முகத்தில் வீசி எறியப்படக்கூடிய தொழுகையாகவும் இருந்திருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கான முக்கியத்துவத்தை எக்கச்சக்கமான ஹதீஸ்களிலே பள்ளிவாசலிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தொழுகையில் குறிப்பாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, குந்து ஜாலிசன் இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஜாஅ ரஜுலுன் ஃபதகலல் மஸ்ஜித ஃபஸல்லா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு உட்கார்ந்திருக்கிறோம்.
ரிஃபா பின் ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்திருந்தோம். ஒரு மனிதர் வந்தார். ஃபதഖலல் மஸ்ஜித ஃபஸல்லா, தொழுதார். ஃபதக்கர அல் ஹதீஸ இதா அன் கால ஃபீஹி ஃபகால ரஜுல் லா அத்ரி மா இப்து அலைய லா மா இப்த அலைய. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், ஃபகால ரஜுல் லா அத்ரி மா இப்த அலைய ஃபகால அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னஹு லா யத்திம்மு ஸலாத்து அஹதிக்கும் ஹத்தா யுஸ்பிகுல் வுதுஅ. அப்ப அந்த மனிதரை வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு சொல்லித் தருகிறார்கள், நீங்கள் ஒழுவை பரிபூரணமாக செய்யாத வரைக்கும். நிறைய பேருடைய ஒழு பரிபூரணம் அடையாது. கால்களிலே அந்த வெள்ளையான இடத்திலே மறு கால் காய்த்து போயிருக்கும். அந்த இடத்துல தண்ணீர் பட்டால் சீக்கிரமாக அந்த இடத்துல தண்ணீர் போய் சேராது. அப்போ அந்த இடத்தை சரியான முறையிலே தேய்த்து கழுவ வேண்டும். கைகளை கோதி கழுவ வேண்டும். நிறைய அறிவு ஜீவிகளுக்கு நகைப்பாலிஸ் வச்சுக்கிட்டு ஒழு செஞ்சால் ஒழு கூடாதுன்றதே விளங்காது. நெயில் பாலிஷை வைத்துக்கொண்டு மேலேயே ஒழு செஞ்சு தொழுவாங்க. நாங்கள் அஞ்சு நேரம் தொழுவாளின்னு வாங்க. அவங்களுடைய விரல்களை பார்த்தால் கால்களை பார்த்தால் நகைப்பாலிஷ் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த நெயில் பாலிஷ் வைத்துக்கொண்டு எப்படி ஒழு செய்து எப்படி தொழுவார்கள்? இந்த அறிவு ஜீவிகளுக்கு அல்லாஹ் தான் நேர்வழி காட்ட வேண்டும். அப்போ யார் ஒருவர் ஒழுவை முழுமைப்படுத்தவில்லையோ முதலில் முழு ஒழுவை முழுமைப்படுத்த வேண்டும். கமா அமரஹுல்லா வ யக்ஸிலு வஜ்ஹஹு வ யதைஹி இலல் மிர்ஃபகைன் வ யம்சஹ ரஅஸஹு வ ரிஜ்லைஹி இலல் கஅபைன் சும்ம யுகப்பிருல்லா வ யஹ்மதுஹு வ யுமஜ்ஜிதுஹு வ யக்ரஅ மினல் குர்ஆன் மா அதினல்லாஹு லஹு ஃபீஹி வ தயஸ்ஸர சும்ம யுகப்பிர் வ யர்கஅ ஃபயதஉ கஃபைஹி அலா ருக்பத்தைஹி ஹத்தா தத்மஇன்னு மஃபாசிலுஹு வ தஸ்தர்ஹி. ருக்குவுக்கு செல்ல வேண்டும். நிலையில் நின்று குரானை ஓதிவிட்டு பின்னர் நீங்கள் தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு போ சென்று விட்டால் ருக்குவில் முதுகு பூரண நிலையை அடைய வேண்டும். அப்படியே சமமானதாக யுகீமு ருக்குஅஹு, தன்னுடைய முதுகை தன்னுடைய முதுகு தண்டை சீரானதாக நேரானதாக வைக்க வேண்டும். பின்னர் அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹத்தா தத்மஇன்ன மஃபாசிலுஹு வ தஸ்தர்ஹி. எப்படின்னா அந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் அப்படியே அந்த இடத்துல அப்படியே ரிலாக்ஸ் ஆகி உட்காரணும். அப்படியே கொஞ்ச நேரம் ருக்குவில் இருக்கும் பொழுது அப்படி போயிட்டு எந்திரிச்சிடக்கூடாது. அந்த ருக்குவில் அப்படியே ரிலாக்ஸ் ஆகணும். கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகி அதன் பிறகு எழுந்திருக்கிறோம். இப்போ எழுந்திருக்கிறோமா? இப்போ எழுந்தவுடன் நிலையில் அந்த உடல் ரிலாக்ஸ் ஆகணும். டோட்டலாக கால் இருந்து தலை வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை ஜாயின்ஸுகளும் நேரான நிலைக்கு வந்துடணும். அப்படி ரிலாக்ஸ் ஆகணும். அதன் பிறகுதான் சுஜூதுக்கு போகணும். சுஜூதுக்கு போகும்பொழுது முதுகு நேரான முறையிலே அது செட்டில் ஆகணும். அதில் அப்படியே அந்த ஜாயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு செட்டில் ஆகணும். அதன் பிறகு எழுந்து அமர்கிறோம். அமரும் பொழுது அப்படியே செட்டில் ஆகணும். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய ஹதீஸிலே வயுகீமு சுல்பஹு சும்ம யுக்கப்பிர் ஃபயஸ்ஜுத் வயுமக்கினு ஜபஹதஹு மினல் அர்தி ஹத்தா தத்ம இன்ன மஃபாசிலஹு வ தஸ்தர்ஹி. தன்னுடைய தன்னுடைய நெற்றியை தரையில் வைக்க வேண்டும். அதில் கொஞ்ச நேரம் அப்படியே சஜிதால இருக்கணும். சும்ம யுக்கபிர் வ யர்ஃபா ரஅஸஹு வ யஸ்தஸ்வி வ யஸ்தஸ்வி காயிதன் அலா மக்அதத்திஹி வ யுகீமு சுல்பஹு. இப்படி உட்கார்ந்திருக்கக்கூடிய நிலையில் அவனுடைய முதுகு நேரான நிலை அடைய வேண்டும். இப்படி தொழ வேண்டும்.
ஒவ்வொரு நிலையையும் நின்று நிதானித்து அனுபவித்துத்தான் தொழ வேண்டும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்று நம்மில் நிறைய பேருடைய தொழுகைகள் அல்லாஹ்விடத்திலே குறையானதாகத்தான் காட்டப்படும் போல, அப்படிப்பட்ட நிலையை, அப்படிப்பட்ட பேராபத்து மிக்க நிலையை நோக்கி நம்முடைய தொழுகைகள் சென்று கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகை மூன்று பாகங்கள் கொண்டது. அஸ்ஸலாத்து ஸலாசத்து அஸ்லாசின், தொழுகை மூன்று பாகங்களை கொண்டது. அத்துஹூர் சுலுஸ், சுத்தம் அதில் முதல், அதில் அதில் ஒரு பாகம், மூன்றில் ஒன்று சுத்தம். வர் ருக்கு சுலுஸ், அதில் ருக்கு ஒரு பகுதி, அதில் ருக்கு மூன்றில் ஒரு பகுதி. வஸ் சுஜூது சுலுஸ், அதில் சுஜூது வந்து மூன்றில் ஒரு பகுதி. ஃபமன் அத்தாஹா பிஹக்கிஹா குபிலத் மின்ஹு, யார் அதை சரியான முறையில் நிறைவேற்றினாரோ அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். வ குபில மின்ஹு சாயிரு அமலிஹி, அது போன்ற மற்ற அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஒமன் ருத்தத் அலைஹி ஸலாத்துஹு ருத்த அலைஹி சாயிரு அமலிஹி, யாருக்கு அவனுடைய தொழுகைகள் திருப்பி தரப்பட்டு விட்டதோ, ஆரம்பத்திலே பார்த்தோம் கடந்த கடந்த நாட்களிலே, தொழுகைதான் முதலில் விசாரிக்கப்படும். தொழுகை சீரடைந்து விட்டால் அத்தனையும் சீராகிவிடும். இவ்வளவு சிரமம் எடுத்து நாம் தொழுகையுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கி சொல்வதற்கு காரணம் இந்த தொழுகை. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா குபில மின்ஹு குபில சாயிரு அமலிஹி, அது அவனுக்கு பெற்றுக்கொள்ளப்பட்டால், அவனுடைய தொழுகை ஒப்புக்கொள்ளப்பட்டால் பெரும்பாலும் மற்ற அமல்கள் மிக இலகுவாக ஒப்புக்கொள்ளப்படும். ஒமன் ருத்தத் அலைஹி ஸலாத்துஹு, யாருடைய தொழுகை திருப்பி தரப்பட்டதோ, யாருடைய தொழுகை ஒட்டுமொத்த உலகம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அவனுக்கு ரிஜெக்டட், இது ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் யாரை அசிங்கப்படுத்தினானோ கேவலப்படுத்தினானோ, ருத்த அலைஹி சாயிரு அமலிஹி, அவனுடைய மற்ற அனைத்து அமல்களும் ரத்து செய்யப்படும், மற்ற அனைத்து அமல்களும் திருப்பி தரப்படும் என்று அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அப்ப தொழுகை சரியான முறையிலே அல்லாஹுடைய தூதர் காட்டித் தந்ததன் அடிப்படையிலே தொழுகை நடக்க வேண்டும். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யக்பலுல்லாஹு மின் அப்திஹி மின் அப்தின் அமலன் ஹத்தா யுஷ்ஹித கல்புஹு மஅ பதனிஹி. எந்த ஒரு அடியானிடமிருந்தும் அவனுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது எதுவரை என்றால் அவனுடைய உள்ளம் அவனுடைய உடலோடு ஒன்றிணைந்திருக்கும் வரைக்கும். எப்படி அவன் என்ன செயலை செய்கிறானோ, ஒரு அடியான் என்ன செயலை செய்து கொண்டிருக்கிறானோ அதோடு சேர்ந்து அவனுடைய உள்ளம் சிங்க் ஆக வேண்டும். அந்த செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் அவன் கவனம் வைத்து செய்ய வேண்டும். இன்றைக்கு நம்முடைய தொழுகையிலே கவனம் எப்படி இருக்கிறது? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போர்க்களத்திலே புகுந்து அல்லாஹ்விடத்திலே தொழுது அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்துவிட்டு வெளியே வருகிறார்கள். வானவர்களை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதரின் தொழுகை மக்களை எல்லாம் வைத்துவிட்டு அல்லாஹ்வுடைய உதவியை கேட்டுவிட்டு களம் இறங்குகிறார்கள். வானவர் படையோடு அல்லாஹ்வுடைய உதவி வந்து இறங்குகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் வரைக்கும் நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மலை தொழுகைக்கு பிரார்த்திக்க செய்வோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலை தொழுகைக்காக பிரார்த்தித்து விட்டு இறங்கிதான் வருவார்கள், மழை பெய்ய ஆரம்பிக்கும் என்று. அவர்கள் சென்ற பிறகு அப்துல்லா பின் மசூத் அபு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொழ வைக்க சொல்வோம். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மலை தொழுகையை தொழுவார்கள். தொழுதுவிட்டு வந்தால் உடனே அல்லாஹ்வுடைய அருள் இறங்க ஆரம்பித்து விடும் என்று சஹாபாக்கள் தொழுகையை ஒரு கருவியாக வைத்தார்கள். தன்னுடைய இறைவனோடு ரகசியம் பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஆற்றல் கருவியாக வைத்தார்கள். ஆனால் அஸ்ஸலாத்து மிஅராஜுல் மூமின், அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூமினுடைய மிஅராஜே தொழுகை தான். அந்த மிஅராஜில் அல்லாஹ்வை சந்திக்கிறான் மூமின். அந்த மிஅராஜில் அல்லாஹ்வோடு ரகசியம் பேசுகிறான் மூமின். அந்த மிஅராஜில் அல்லாஹ்வோடு தன்னுடைய தன்னுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறான் மூமின். இறைவனோடு நின்று இறைவனை நேருக்கு நேர் சந்திக்கிறான் தொழுகையிலே ஒரு மூமின். அப்படிப்பட்டது தொழுகை என்று சொன்னால், நாம் நம்முடைய வியாபாரங்களை நம்முடைய மனதில் வைத்துக்கொண்டு, நம்முடைய சொந்த பந்தங்களை நம்முடைய மனதில் வைத்துக்கொண்டு, நம்முடைய கடை கன்னிகளை நம்முடைய மனதில் வைத்துக்கொண்டு செய்யக்கூடிய தொழுகை எப்படி தொழுகையாக இருக்க முடியும்? அல்லாஹ் அதைத்தான் அல்லாஹ் எடுத்து சொல்லதா சொல்லி காட்டுகிறார்கள். லா யக்பலுல்லாஹு மின் அப்தின் அமலன், தன்னுடைய இறைவன் தன்னுடைய அடியானிடமிருந்து அல்லாஹ் ஒரு அமலை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஹத்தா யுஷ்ஹித கல்பஹு கல்பஹு மஅ பதனிஹி, அவனுடைய உள்ளமும் அவனுடைய உடலும் ஒரு சேர ஒரு செயலை செய்தால்தான். உள்ளம் வேண்டாம் என்று மறுக்கும்போது உடல் ஒரு செயலை செய்தாலோ, உடல் ஒரு செயலை மறுக்கும்போது உள்ளம் ஒரு செயலை செய்தாலோ அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அப்ப தொழுகையில் மிக முக்கியமானது, ஏற்கனவே நான் சொன்ன ஹதீஸ் சொல்வதைப் போல, அஹ்பிர்னி அனில் இஹ்சான், மிகச்சிறந்த செயலை பற்றி எனக்கு சொல்லி காட்டுங்கள் என்றால், அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, அல்லாஹுவை நீ பார்ப்பது போன்று தொழ வேண்டும். ஃப இல்லம் தகுன் தராஹு ஃப இன்னஹு யராக, அப்படி இல்லை என்றால் அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற எண்ணத்தோடு தொழக்கூடிய நன்மக்களாக, இந்த இஹ்சானை நடைமுறைப்படுத்தி தொழக்கூடிய நன்மக்களாக, தொழுகையில் உண்டான குறைபாடுகளை எல்லாம் வீசி எறிந்துவிட்டு, தொழுகையில் இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் மாற்றிவிட்டு, தொழுகையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை எடுத்துவிட்டு, அல்லாஹுவை சரியான முறையிலே கவனத்தோடு இறைவனுடைய தியானத்தோடு அல்லாஹ்விடத்திலே தொழுது, எப்படி தொழுகையை வைத்து அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்டார்களோ அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய சஹாபாக்களை எல்லாம் ஒன்று திரட்டி கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் சஅத் இப்னு அபி வக்காஸை வேவு பார்க்க வந்த மக்கள் சொன்னார்கள், பின் நஹாரி ஃபுர்சான் ஒபில்லைலி ருஹ்பான், பகலிலே அவர்கள் குதிரைப்படை வீரர்கள், இரவிலே அவர்கள் துறவிகள் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு இரவிலே துள துறவிகளாக மாறி அல்லாஹ்விடத்திலே அழுது புலம்பி துவா கேட்பார்கள், பகலிலே களத்திலே இறங்கி போராடுவார்கள். அப்படிப்பட்ட இரு பண்புகள் கொண்ட நன்மக்களாக, மறுமையை நோக்கிய மக்களாக, மறுமையை இலக்காக வைத்து வாழக்கூடிய நாம் இரவு நேரங்களிலே அல்லாஹ்வை அழுபவர்களாகவும் பகல் நேரங்களிலே பணிகளில் இறங்குபவர்களாகவும் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. எல்லா நேரத்திலும் சுபுகை நம்முடைய உயிர் உள்ளவரை சுபுகை தவறவிடாமல் தொழுது அல்லாஹ்வுடைய திம்மத்தில் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் நம்முடைய பணிகளை கவனிக்க செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.